வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Sun Pharmaceutical Industries. இவங்க யூஎஸ் பேஸ்டு கம்பெனி ஃபார்மாஸ் அப்படிங்கிற கம்பெனியில் ஸ்டேக் வச்சிருந்துருக்காங்க. இப்போ வந்து சப்சிக்வெண்ட்டாக ஒரு இருபத்தி அஞ்சு மில்லியன் டாலரை வந்து இன்வெஸ்ட் பண்ணி அவங்களுடைய ஸ்டேக்கை வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு அப்படிங்கிற லெவலில் ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. இவங்களுடைய வேல்யூஷன் பார்ப்போம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலாக இருக்குன்னு சொல்றாங்க. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக ரெண்டாயிரத்தி ஒன்றுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை நம்ம பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோ, ஆனால் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீ இருக்கு, வித்தின் the theoretical limit தான். பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆனாலோ கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுக்க நல்லா வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது Q four result அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதில் பேலன்ஸ் ஷீட்டை பார்க்கும்போது டோட்டல் அசெட் ஏழு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு பதிமூணு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் பார்க்கும்போது பதினாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ ஒம்பது புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ரூபா கிட்டக்க கூடி அஞ்சு ரூபா எழுபது பைசா, அஞ்சு ரூபா எண்பது பைசா கிட்டக்க கூடி நாற்பத்தஞ்சு ரூபா ஏழு பைசா எழுபது பைசான் இருக்கு. இதுவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. இவங்க குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பதினெட்டு புள்ளி ஒம்பது பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பார்க்கும்போது ஏழு புள்ளி எட்டு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூ கம்பேரிசன்ல ரெவென்யூ ஒரு அறுநூறு கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் மூணு ரூபா பத்து பைசா குறைஞ்சு இப்போ ஒன்பது ரூபான்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது இப்போ வந்து போன குவார்டர் காட்டிலும் குறைஞ்சிருக்கு. ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது போன இயரை காட்டிலும் கூடி இருக்கு சொல்லிடலாம். ஆனா இப்ப குவார்டர்லின்னு வரும்போது குவார்டர் காட்டிலும் குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் டிக்ரீஸ் ட்ரெண்டா அப்படின்னு நம்ம இந்த இடத்துல அசியூம் பண்ணக்கூடிய சூழல் வருது. அதே சமயத்துல இந்த இடத்துல ஒரு பேட்டர்ன் வருது. என்ன பேட்டர்ன் வருதுனாக்க மார்ச் மாசத்தை காட்டிலும் இவன் வந்து ஜூன், செப்டம்பர், டிசம்பர் மாசத்துக்கு கொஞ்சம் குரோத் காமிக்கிறான்.
சம்டைம்ஸ் செப்டம்பர்ல சாரி செப்டம்பர்ல ஹை க்ரோத் காமிச்சிடறான், இல்லாட்டி டிசம்பர்ல ஹை க்ரோத் காமிச்சிடறான். அந்த டிஃபரன்ஸ் வந்து ஒன்றும் பெரிய லெவல்ல இல்லை, பட் ஒரு டிஃபரன்ஸ் இருக்குன்னு நம்ம பார்க்கக்கூடிய லெவல்ல இருக்கு, நோட்டிசபிள் லெவல்ல இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொன்னாக்க, நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டுங்கிறத பிரேக் பண்ணி மேலே எடுத்துட்டு போகும்போது தான் ப்ரீவியஸ் ஹைட்டை பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இந்த டிக்ரீஸ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சு இல்லாட்டி இது ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறதுனால கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஜீரோ மூணு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் ரெண்டு குவார்டரா வாங்கிட்டு இந்த குவார்டருக்கு வந்து கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்திருக்கிறாங்க. இவங்க வந்து டிஐஎஸ் எம்எஃப் வந்து அப்படி இல்லை, அவங்க வாங்குறாங்க விற்கிறாங்கன்னு ஒரு இதுக்குள்ளதான் போய்கிட்டு இருக்கு. இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் ப்ரைஸ் முந்நூற்றி ஒன்று, ஃபேர் ப்ரைஸ் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ மூணு புள்ளி ஜீரோ நாலு. இதுவும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். Already P E and P B expensive valuation. அதனால நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆச்சுனாலோ டிக்ரீஸ் ஆச்சுனாலோ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்தில் இந்த சைடு வந்து மார்ச்சை காட்டிலும் ஜூன் செப்டம்பர் பேட் அதில் வந்து அவங்க பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுறாங்க. ஜூன் செப்டம்பர் மார்ச்சை காட்டிலும் கொஞ்சம் கூட எடுக்கிறாங்க அப்படிங்கிறது நோட்டிசபிள் அளவுக்கு கூட எடுக்கிறாங்கிற பேட்டர்ன் இருக்குங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது கரண்ட் டிடிஎம் இபிஎஸ் உடைய கரண்ட் டிடிஎம் நாற்பத்தஞ்சு புள்ளி அறுபது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது பதினொன்று புள்ளி நாற்பது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் இபிஎஸ் எஸ்டிமேஷன். இப்போ இதை ரெண்டு இடத்துல கம்பேர் பண்ண போகிறோம். ஒன்று நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எக்ஸிட் ஆக போகிற இபிஎஸ் இபிஎஸோட, இன்னொன்று கியூ ஃபோர் இபிஎஸோட. இப்போ நம்ம நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது பதினொன்று புள்ளி எண்பது, அதை காட்டிலும் இது ஒரு நாற்பது பைசா கம்மியாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து மேலே எடுத்துட்டு போகிறதுக்கு, அதாவது மேலே வந்து இந்த குவார்டர் இப்போ போன இது வந்து டிசம்பர் குவார்டர் இருக்குனாக்கா அந்த அந்த டிசம்பர் குவார்டருடைய ஹைட்டை உடச்சி மேலே போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த இடத்துல கொஞ்சம் கம்மியாகும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஆவரேஜை காட்டிலும் நம்ம எக்ஸிட் ஆக போகிறது கூட இருக்குது, ஆவரேஜ் வந்து கம்மியாக இருக்குது. அதனால மேலே உடச்சி போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்பு வந்து கம்மியாகுது. அதே சமயத்தில் கியூ ஃபோர் ரிசல்ட்டை காட்டிலும் இது இருபத்தி ஆறு பர்சன்ட் கூட. அப்போ ஏற்கனவே எடுத்திருக்கக்கூடிய லோல இருந்து ஒரு சின்ன லெவல் வந்து மேலே வந்து ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம். பட் அது ஃபுல்லாக உடச்சி போகிற அளவுக்கு பிரேக் அவுட் கொடுக்குற அளவுக்கு இப்போதைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ மேலே வந்து இப்போ இதில் ரெண்டு இருக்கு. ஒன்று ஃபர்ஸ்ட் கரெக்ஷன் எடுக்க போறாங்களா, இல்லாட்டி அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்க போறாங்களா. இப்போ ஃபர்ஸ்ட் கரெக்ஷன் எடுக்கிறாங்கன்னா கொஞ்சம் லோ சப்சிக்வெண்ட்டாக கொஞ்சம் லோ எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதுலேருந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எப்படி மூவ் ஆகுதுங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த இபிஎஸோட டிடிஎம் இதோட ஆவரேஜ் அதுலேருந்து ப்ரொஜெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது எழுநூத்தி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி நூற்றி பதினொன்று அப்படின்னு தான் நமக்கு கிடைக்குது. இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி சார்ட்டில் நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம்.
இங்கே நம்ம வந்து எடுத்திருக்கிறது பிபி ஜோன்லேருந்து ஆர் த்ரீ வரைக்கும் எடுத்திருக்கிறோம். ஆல்ரெடி எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆனால் ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துகிட்டு போகணும், க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் ஆர் த்ரீ வரைக்குமான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறது நம்முடைய யூகம். இப்போ நம்ம ப்ரைஸ் எல்லாத்தையும் ஓவர் வியூ பார்த்துடலாம். பிபி பாட்டம் தொள்ளாயிரத்தி பதினொன்னுலேருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, பிபி பிரேக் பாயிண்ட் ஆயிரத்தி அறுபதுலேருந்து ஆயிரத்தி எண்பத்தி அஞ்சு, பிரேக் பாயிண்ட் டாப் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று, ஆர் ஒன் ஆயிரத்தி நானூற்றி மூணுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு, ஆர் ஒன் ஆர் டூ அதோட மிட் பாயிண்ட் பார்த்தோம்னா ஆயிரத்தி அறநூறுலேருந்து ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு, ஆர் டூ ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாலுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தொம்போது, ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, ஆர் த்ரீ ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒம்போது. இப்போ இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறான்னாக்கா ஆர் டூ வரைக்கும் போயிட்டு இப்போ ஆர் டூ ஆர் ஒன்னோட மிட் பாயிண்டோட உள்ள இந்த இடத்துக்குள்ள ஒரு கன்சாலிடேஷன் போய்கிட்டு இருக்கிறான். நமக்கு இந்த குவார்ட்டருக்கான ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு தான். ஆனால் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆவரேஜை நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது மேலே இல்லை. அதனால இவன் வந்து இந்த மிட் பாயிண்ட்டை ஒட்டியே இல்லாட்டி இது மிட் பாயிண்ட்டுக்கு மிட் பாயிண்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பாயிண்ட் எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளேயே சுற்றி கன்சாலிடேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை ட்ரேடர்ஸ் கரெக்ஷன் எடுக்கணும், என்ன எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் கரெக்ஷன் எடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா ஆர் ஒன்னுக்கு வரைக்கும் சப்போர்ட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இந்த இடத்துல வந்து எடுத்துட்டு அடுத்தது நமக்கு வந்து பேட்டர்ன் செட் ஆயிருக்கு இல்லைங்களா. பேட்டர்ன் வந்து ப்ரீவியஸ் இதுலலாம் பேட்டர்ன் கிடைச்சிருக்கு. மார்ச்சை காட்டிலும் ஜூன், செப்டம்பர், டிசம்பர் கூட எடுக்கிறான் அப்படிங்கிறதுனால இந்த ரேஞ்சுக்குள்ளேயே வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருந்துச்சுன்னா மேலே போகிறதுக்கான மேலே எடுத்துகிட்டு போகணும். மேலே எடுத்துகிட்டு போகணும்னா அவங்க ஆல்ரெடி எடுத்துருக்கக்கூடிய அந்த இபிஎஸ் உடைய ஹைட்டை பிரேக் பண்ணி மேலே கொண்டு போகணும். அப்படி மேலே எடுத்தாங்கன்னா மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லாட்டி இந்த இடத்துக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. கீழே இறங்கிருச்சு, ஸ்டாக்னேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்க கீழே எவ்வளோ தூரத்துக்கு அவன் பெர்ஃபார்மன்சஸ் கம்மியாக கொடுத்துருக்கானோ ஆர் ஒன்னோ இல்லாட்டி பிபி லெவலோ அவங்க வந்து கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.